Athirstam ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு செந்தில்பாபுவின் வணக்கம். விசுவாச வருடத்திற்கான தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். விசுவாச வருடத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். சூரியன் மேசராசிக்கு பெயர்ச்சியாகும் நாளை நாம் தமிழ் புத்தாண்டாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றோம். ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி பங்குனி மாதம் முப்பதாம் தேதி இரவு இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்கு விஸ்வாவசு தமிழ் வருடம் பிறக்கின்றது. இனி ராசிகளுக்கான பலன்கள். பிறரிடம் பலனை எதிர்பார்க்காமல் தன் கடமைகளை செய்து கொண்டிருக்கும் கும்பராசி அன்பர்களை இந்த ஆண்டு தங்களது ராசிக்கு தனஸ்தானத்தில் இருந்த ராகு ஆண்டின் துவக்கத்திலேயே தங்களது ராசி அதிபதியான சனி பகவானுடன் இணைந்து அமர்கின்றார். சுகஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்கின்றார். இவைகள் தங்களது ராசிக்கு சிறப்பான நல்ல பலன்களை பெற்று தரும். எதையும் யோசித்து செயல்படக்கூடிய கும்பராசி அன்பர்களே, தங்களது வலிமையும் திறமையும் அதிகரிக்கும். இந்த ஆண்டு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து தங்களது ராசியை பார்ப்பதால் மிக சிறந்த நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தங்களுக்கு அமைய போகின்றது. தடைப்பட்ட திருமணங்கள் உடனே நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம். சில அன்பர்களுக்கு மறுமண யோகமும் உண்டு. சிறப்பான பயிற்சிகள் எடுத்து தங்களது பணிகளை மேற்கொள்வீர்கள். முக்கிய காரியங்களில் முழு ஈடுபாடுகளுடன் தாங்கள் செயல்படுவீர்கள். தங்களது ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் தனது சுப பார்வையாக தங்களது ஜென்ம ராசியையும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்க்கின்றார். இதனால் கும்பராசி அன்பர்களுக்கு மிக மிக யோகம் தரக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமைந்துள்ளது. சில அன்பர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். சில அன்பர்களது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சில அன்பர்கள் புதிய வீடுகள் கட்டுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் வழியில் சமுதாயத்தில் தங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். தங்களுக்கு இருந்த நாட்பட்ட கடன்கள் தீரும். தெய்வ வழிபாடு அதிகரிக்கும். தெய்வ வழிபாட்டின் மூலமாக தாங்கள் பல விஷயங்களை சாதிக்க இயலும். தங்களது ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்துள்ள கேது பகவான் குரு பகவானை பார்ப்பதால் ஆன்மீகவாதிகளின் தொடர்புகள் ஏற்படும். மகான்களின் ஆசி பரிபூரணமாக கிடைக்கப் பெறுவீர்கள். சித்திரை, ஆடி, கார்த்திகை மற்றும் மார்கழி மாதங்களில் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபட்டால் எளிதில் அந்த வேலைகள் நடைபெறும். மாணவர்களுக்கு படிப்பின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். படித்து முடித்தவுடன் தகுதியேற்ற வேலைகள் தங்களுக்கு கிடைக்கும். தங்களது ஜென்ம ராசியில் ராகு பகவானும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேது பகவானும் அமர்ந்து இருப்பதால், அதுவும் சனி பகவானுடன் இணைந்து ராகு பகவான் அமர்ந்து இருப்பதால் சில கும்பராசி அன்பர்கள் மாந்திரிகத்தின் மீது நம்பிக்கை வைத்து அது சம்பந்தமான தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்வீர்கள். சில அன்பர்களின் சுய ஜாதகத்தில் சனி பகவான் கெட்டிருந்தால் மாந்திரிகத்தால் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனினும் தங்களது ஜென்ம ராசியை குரு பகவான் பார்ப்பதால் பாதிப்புகள் எதுவும் வராமல் தடுத்து விடுவார். பெண்களுக்கு ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரையிலும், கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி முதல் மார்கழி மாதம் ஒன்பதாம் தேதி வரையிலும் எச்சரிக்கையுடன் எந்த ஒரு காரியங்களையும் மேற்கொள்ள வேண்டும். மற்ற காலங்கள் அனைத்தும் தங்களுக்கு நன்மை தரக்கூடிய காலங்களாகவே இருக்கும். விநாயகர் வழிபாடு தங்களது வினைகளை தீர்க்கும். குரு பகவான் வழிபாடு தங்களுக்கு மேன்மையை தரும். விசுவாவசு வருடத்திற்கான வெண்பா. விசுவாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசு ஆடு மாடு பலிக்கும், சிசு நாசம், மற்றையோர் வாழ்வார்கள், மாதமங்கன் மீறுமே, உற்று உலகி அனல் மலை உண்டு. விசுவாச வருடத்தில் விவசாயம் செழிக்கும். பசுக்கள், காளை மாடுகள் மற்றும் கால்நடைகள் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு வியாதிகள் கண்டு இழப்புகள் ஏற்படும். நாட்டு மக்கள் சுகமாக வாழ்வார்கள். நாடு முழுவதும் தர்ம காரியங்கள் மற்றும் தவங்கள் நடைபெறும். நாடு முழுவதும் நல்ல மழை பொழிந்து சுபிட்சம் உண்டாகும். விசுவாவசு வருடத்திற்கான நவ நாயகர்கள் ராஜா, அர்க்காதிபதி, சேனாதிபதி, மேகாதிபதியாக சூரியன் வருகின்றார். மந்திரியாக சந்திரன் வருகின்றார். தானியாதிபதியாக செவ்வாய் வருகின்றார். நீரசாதிபதியாக புதன் வருகின்றார். சஸ்யாதிபதியாக குரு பகவான் வருகின்றார். ரசாதிபதியாக சனி பகவான் வருகின்றார். ராஜா, அர்க்காதிபதி, சேனாதிபதி மற்றும் மேகாதிபதியாக சூரியன் வருவதால் அனைத்து நல்ல இடங்களிலும் நல்ல மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. மழை நீர் பொழிந்து மீனாக கடலில் கலக்கவும் நேரும். நீல நிற மேகங்கள் கோட்டை மேகமாக உற்பத்தியாகி காற்றில் சிதறி உடைந்து அனைத்து இடங்களிலும் பகல் மற்றும் மாலை என எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் மழை பொழியும். சில இடங்களில் உணவு தட்டுப்பாடு வரும். விலைவாசிகள் அதிகரிக்கும். மந்திரியாக சந்திரன் வருவதால் புது வகையான விவசாய உற்பத்தி ஏற்படும். வாகன விபத்துகளும் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. தானியாதிபதியாக செவ்வாய் வருவதால் சிவப்பு நிற பயிர்கள் அதிக விளைச்சல் ஏற்படும். நெருப்பு சம்பந்தமான தொழில்களும் அதிகரிக்கும். நீரசாதிபதியாக புதன் வருவதால் தங்க வியாபாரம் அதிகரிக்கும். பச்சை நிற பயிர்கள் அதிகம் விளையும். கல்வி கட்டணமும் அதிகரிக்கும். பெட்ரோலிய பொருட்களின் விலை ஏறும். சஸ்யாதிபதியாக குரு பகவான் வருவதால் கடலை மற்றும் மஞ்சள் நிற பொருட்களின் உற்பத்தி அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் வியாபாரம் வீழ்ச்சி அடையும். இந்திய இராணுவம் பல புதிய ஏவுகணைகளை தயாரிக்க நேரும். ரசாதிபதியாக சனி பகவான் வருவதால் நேர்மையான பல புதிய அதிகாரிகள் பணிகளில் அமருவார்கள். கசப்பு பயிர்களின் விளைச்சல்கள் அதிகரிக்கும். விசுவாவசு வருடத்தில் நடைபெறக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள். குரு பெயர்ச்சி. குரு பகவான் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மே மாதத்திற்கு பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கு மிருகசீரிஷம் இரண்டாம் பாதம் ரிஷபராசியிலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். சனி பெயர்ச்சி. சனி பகவான் மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மார்ச் மாதத்திற்கு ஆறாம் தேதி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் கும்பராசியில் இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மீன ராசியில் பிரவேசிக்கிறார். ராகு பெயர்ச்சி. ராகு பகவான் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் மாதத்திற்கு இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணி இருபது நிமிடத்திற்கு பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் மாதம் மீன ராசியில் இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் கும்ப ராசியில் பிரவேசிக்கிறார். கேது பெயர்ச்சி. கேது பகவான் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் மாதத்திற்கு இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணி இருபது நிமிடத்திற்கு உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் கன்னிராசியில் இருந்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசியில் பிரவேசிக்கிறார். சூரியன் மேச ராசிக்கு பெயர்ச்சியாகும் நாளை நாம் தமிழ் புத்தாண்டாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றோம். ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி பங்குனி மாதம் முப்பதாம் தேதி இரவு இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்கு விஸ்வாவசு தமிழ் வருடம் பிறக்கின்றது. இந்த தமிழ் புத்தாண்டானது கிருஷ்ணபட்ச பிரதமை திதியும் சுவாதி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய நாளில் மகர லக்னத்தில் வருடம் பிறக்கின்றது. இங்கு சொல்லப்படுபவை பொது பலன்களே. பொது பலன்களான இவற்றில் தங்களது ஜாதகத்தில் நடைபெற்று வரும் தசாபுத்திக்கு ஏற்ப மாற்றம் நிகழும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.